Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Kumutti Keerai Kadaiyal. இந்த கீரைக்கு பேர் Kumutti Keerai. கீரை கடையில் கிடைக்கிறது அரிது. மழை காலத்தில் வயலில் தானாக வர்ற கீரை இது. இதுக்கு விதை போட்டு எதுவும் பயிர் பண்ணுறதில்ல. கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் அதிகமாக கிடைக்கும். அந்த சீசனில் மக்கள் நிறையா இதை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் குமுட்டி கீரையின் ருசி எந்த கீரையிலையுமே வராது. கீரை கொண்டு வரவங்க கிட்ட கேட்டு இதை வாங்கலாம். இதில் இது போல் பூ இருக்கும், இலை இது போல் நீட்டமாக இருக்கும். கீரையை அப்படி தனித்தனி இலையாக கிள்ளி எடுத்துக்கணும், தண்டு போடக்கூடாது. நல்லா பெரிய பாத்திரத்தில் நிறையா தண்ணி ஊற்றிக்கணும். அப்படி கழுவுறப்ப தான் மண் கீழே செடிமெண்ட்டாகி நிற்கும். கொஞ்சம் தண்ணியில் கழுவுனா தண்ணியிலே மண் இருக்கும். அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும். புதுசாக சமையல் கற்றுக்கிட்டு செய்கிறவங்களுக்காக தான் நான் இதை டீட்டெயிலாக சொல்கிறேன். எந்த கீரை செஞ்சாலும் நம்ம த்ரீ டைம்ஸ் கழுவணும். இடையில ஒரு தடவை உப்பு போட்டும் கழுவணும். அப்போ தான் அந்த நமக்கு மண் இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி சாப்பிட்றப்ப நர நரன்னு கீரை டேஸ்ட்டையே குறைச்சிடும். கீரையிலேயே ருசி Kumutti Keerai தான். பண்ணைக்கீரை, தொய்யக்கீரை இது எல்லாமே இந்த சீசனில் நிறையா கிடைக்கும். மூணு கீரைக்குமே இதே மெத்தடு தான். பண்ணைக்கீரைக்கும் தொய்யக்கீரைக்கும் சின்னதாக ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இந்த கீரைக்கு தேவையில்லை. பண்ணைக்கீரைக்கு மட்டும் சில பேர் தக்காளிக்கு பதிலாக சின்னதாக புளி போட்டு கடையுவாங்க. மண்ணுக்கடியில் நிறையா நமக்கு கிருமிகள் இருக்குது. அதுக்காகத்தான் நம்ம உப்பு போட்டு கழுவுறது. சட்டியில் நாலு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கொதிக்குது. நல்லா அப்படி கொதி வரணும். ஒரு பச்சை மிளகாய் போடுறேன். ஏழு சின்ன வெங்காயம் முழுசாகவே போடுறேன். இதில் ஒரு பிஞ்ச் சர்க்கரை போடுறேன். இது வந்து கீரை பசுமையாக இருக்கிறதுக்காக. நல்லா அலாசனை கீரையை போடலாம். ஒரு நிமிஷம் விட்டுறணும், உடனே கரண்டி போடக்கூடாது. இந்த கீரையெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. தண்ணி மூழ்கிற அளவுக்கு இருக்குது. லேசாக தண்ணிக்குள்ளே அமுத்தி விடுவோம். பொங்கி வரட்டும், அப்புறம் திருப்போம். இப்போ நல்லா நுரைச்சி வருது. இப்போ லேசாக திருப்பி விடலாம்.
இப்போ கீழ்பாகம் வெந்திருக்கும், மேல் பாகத்துக்காக திருப்பி விடுறோம். குறைஞ்சது மூணு நிமிஷத்தில் வெந்துடும். இவ்வளோ சாஃப்டான கீரைங்க. இப்போ ஓப்பன் பண்ணி வெந்துருச்சு. பச்சை வாசனை போகிறதுக்காக லைட்டாக மூடுறேன். ஒரு பக்கம் கேப் விட்டுருக்கேன். கீரையெல்லாம் வேகிறப்ப மூடி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிடுவோம். தண்ணியை சுத்தமாக வடிச்சிடணும். நான் சொன்ன மூணு கீரைக்குமே தண்ணியை வடிச்சிட்டு தான் கடையணும். வடிச்சிடலாம். நல்லெண்ணெய் மூணு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். சீரகம் கால் டீஸ்பூன், கொத்தமல்லி ஒரு பிஞ்ச் போடுறேன். ரொம்ப போட்டால் நாக்கில் படும். வரமிளகா ஒன்று, பூண்டு ரெண்டு பல்லு பொடியாக நறுக்கியிருக்கேன். சின்ன வெங்காயம் பத்து. வெங்காயம் கீரைக்கெல்லாம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு நிமிடம் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். கீரையில் தேவையான அளவு கல் உப்பு, ஃப்ரை பண்ண வெங்காயம், வரமிளகா. சில பேர் வரமிளகா போடாமல் பச்சை மிளகாவே போடுவாங்க, அது ஒரு ருசியாக இருக்கும். இதை மறுபடியும் ஹீட்டெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இப்போ அப்படியே கடைஞ்சி வச்சுருவோம். சூட்டில் உடனே கடைஞ்சா நல்லா மசிஞ்சிரும். மிக்சியில் போடணுன்னு அவசியம் இல்லை.
Kumutti Keerai Kadaiyal ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரையோட பேரை சில பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இதோட டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும். சுடு சாதத்தில் சாப்பிட்றப்ப கீரையின் மணம் வெகு அற்புதமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.